தேர்தல் அரசியல் களம் அப்படிங்கிறது சமதளத்தில் இல்லாமல் ஒரு பக்கம் ஏத்தமாகவும் ஒரு பக்கம் இறக்கமாகவும் அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் குற்றச்சாட்டை வைக்கப்படுது. இந்த விஷயத்துக்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது சின்னம் அப்படிங்கிற விஷயம். சின்னமானது ஒரு குறிப்பிட்ட கட்சிகளுக்கு, ஒரு கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்படுது, ஒரு குறிப்பிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்படல அப்படிங்கிறது தான் இங்கே குற்றச்சாட்டோட மையப்பகுதி. தேர்தல் ஆணையமானது விசிகா சின்னத்தையும் நாம் தமிழர் கட்சி சின்னத்தையும் மதிமுக சின்னத்தையும் நிராகரிச்சிருக்காங்க. நீங்கள் வேறு சின்னத்தில் தான் போட்டிடணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன தெளிவான காரணங்களை தேர்தல் ஆணையம் சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் பேச போகிறோம். எந்த விஷயத்தை இவங்களாம் செஞ்சுருக்காங்க, எந்த விஷயத்தை இவங்களாம் செய்யலை, இனி தேர்தல் ஆணையம் என்ன செய்ய வேண்டியது இருக்குது, அதை பற்றி தெளிவாழமாக ஒரு நேர்மையான ஒரு பதிவாக அந்த பதிவு இருக்க போது. உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, நம்ம முதலேருந்து மதிமுக அப்படிங்கிற கட்சியிலேருந்து இந்த ஜேர்னி எடுத்துகிட்டு போகலாம். மதிமுக அப்படிங்கிற கட்சிக்கு சின்னமானது மறுக்கப்பட்டிருக்கு. மதிமுக அப்படிங்கிற கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்து அங்கீகரிக்கப்படாத கட்சியாக மாறிடுச்சு. 2010 இதோட அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் பிடுங்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் மதிமுக அங்கீகரிக்கப்படாத கட்சி தான். மதிமுகக்கு 2016 சலுகை அடிப்படையில் கொடுக்கப்பட்டதா சொல்கிறாங்க. 2019 பார்த்தீங்கன்னா மதிமுக வந்து உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. 2024 durai vaiko அவர்கள் நிற்கிறாங்க. இவங்களுக்கு பம்பரம் சின்னம் கேட்டு விண்ணப்பிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, பம்பரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டிருக்கீங்க. தேர்தல் ஆணையத்தில் 183 அந்த சின்னங்கள் இருக்கும், சின்னங்களோட லிஸ்ட்டு. அதில் பம்பர சின்னம் இல்லவே இல்லை. இல்லாத ஒரு சின்னத்தை உங்களுக்கு எப்படி ஒதுக்குறது அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல கேட்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் இன்னொன்று என்ன சொல்ல வருதுன்னா, நீங்கள் ஒரு தொகுதியில் மட்டும்தான் போட்டியிட போகிறீங்க, நீங்கள் பதிவு செய்யப்பட்ட கட்சி, பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு தொகுதியில் போட்டிடுறீங்க, ஒரு தொகுதியில் போட்டிடுற உங்களுக்கு எதுக்கு பொது சின்னம் அப்படிங்கிற விஷயத்தை கேட்குது. அதாவது ஒரு கட்சியானது 10 இடத்துல போட்டியிடுது, 5 இடத்துல போட்டியிடுது, 3 இடத்துல போட்டியிடுதுன்னா இந்த வேட்பாளர் தான், இந்த கட்சியோட வேட்பாளர் தான் 3 இடத்துல நிற்கிறார் அப்படிங்கிற விஷயத்த அந்த சின்னத்தை மக்கள், தமிழ்நாடு மக்கள் முழுக்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பொது சின்னம் கொடுப்பாங்க ஒரு கட்சிக்கு. திமுக அப்படிங்கிற கட்சியானது கிட்டத்தட்ட 21, இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குது. தமாக 3 இடத்துல போட்டியிடுது, அமமுக 2 இடத்துல போட்டியிடுது, நாம் தமிழர் கட்சி 40 இடத்துல போட்டியிடுது. ஸோ இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னத்தை கொடுத்துட்றாங்க. இந்த ஒரு சின்னம் உங்கள் கட்சி, இந்த ஒரு சின்னத்தை எல்லா தொகுதியிலையும் மார்க்கெட் பண்ணுங்க, இந்த ஒரு சின்னம் இருந்தாவே உங்களை அடையாளப்படுத்திப்பாங்க வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி தான் பொது சின்னத்தை கொடுக்குறாங்க. மதிமுக 2 தொகுதியில் போட்டி இருந்துச்சுன்னா பொது சின்னம் கேட்கலாம். அதிமுக ஒரு தொகுதியில் தான் போட்டியிடுது, எதற்கு பொது சின்னம்? 183 சின்னங்கள் இருக்கு, இந்த பட்டியல் இருக்கு, உங்களுக்கு பிடிச்ச 3 வேட்புமனுவில் குறிப்பிடுங்க, அந்த 3ல் ஏதோ ஒன்றை நாங்கள் உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மதிமுகவுக்கு தேர்தல் ஆணையம் தரப்புலேருந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்படுது. இது மதிமுக விஷயமா. அப்படியே விசிகா பக்கம் வாங்க. விசிகா வந்து 20/2/2024 அன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு விண்ணப்பம் எழுதுறாங்க. எங்கள் கட்சி வந்து கிட்டத்தட்ட இத்தனை மாநிலங்களில் நாங்கள் போட்டியிட போகிறோம், எங்களுக்கு ஒரு பொது சின்னம் கொடுங்க, அதாவது பானை சின்னத்தை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு லெட்டர் எழுதுறாங்க. தேர்தல் ஆணையம் அந்த விஷயத்தில் முடிவு எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தோட பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. கோர்ட்டுக்கு போயிட்டு விசிகா வந்து தேர்தல் ஆணையத்தோட பதிலை கேட்டுக்கிட்டாங்க. தேர்தல் ஆணையம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விசிகாக்கு நாங்கள் பானை சின்னம் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன் மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி விசிகா விஷயத்தில் எடுத்து பார்த்தா, ஒரு பொது சின்னத்தை ஒரு கட்சி கேட்குதுன்னு வைங்களேன், அது ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்தால் பொது சின்னத்தை கேட்குதுன்னா 1% வாக்குக்கு கூட இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளோட சின்னத்தை எப்போதுமே வந்து அந்த கட்சியோட சின்னம் அந்த கட்சிக்கு தான். அங்கீகரிக்கப்படாத கட்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40 ஏரியாலையும் போட்டியிட போடுதுன்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பொது சின்னம் கொடுக்கணும்னா அவங்க அந்த எலெக்ஷனில் 1% வாக்கு அதிகமாக வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க அந்த பொது சின்னத்தை வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அது அடிப்படையில் பார்க்கும்போது விசிகா வந்து 2014 2019 1% மேலே தான் வாக்குகள் வாங்கியிருக்கு. அப்படி இருந்தும் விசிகாக்கு மறுக்கப்பட்டிருக்கு. இங்கே தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இவ்வளோ தொகுதியில் போட்டியிட போகிறேன்னு சொல்லி எங்கள்கிட்ட ஒரு விண்ணப்பம் கொடுத்தீங்கல்ல, அதில் எந்தெந்த தொகுதியில் போட்டியிட போகிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் தெளிவாக இல்லை. உங்கள் கட்சியோட ஒரு மிக முக்கியமான நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, அவங்க சைன் எதுவுமே இல்லை. ஒரு கடிதம் வந்துச்சு, அந்த கடிதம் விசிகாவோட கடிதம் நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் கட்சியோட அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் யாருமே இல்லாமல் அது விசிகாவோட கடிதமாக நாங்கள் எப்படி பார்க்குறது அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறாங்க. அதாவதுங்க, ஜனவரி மாதத்தில் நாங்கள் ஒரு சில விஷயத்தை மாற்றிருக்கோம் தேர்தல் ஆணையத்தில். சின்னம் கேட்டு வர்றவங்கள்ட்ட ஒரு கட்சி சின்னம் கேட்டு வருதுன்னா 3 ஆண்டுகள் பங்களிப்பு அறிக்கையை தேர்தல் ஆணையத்தில் சப்மிட் பண்ணணும். 3 ஆண்டுகள் தணிக்கை அறிக்கை, அதாவது அந்த வருமான வரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தணிக்கை அறிக்கை வந்து 3 வருஷத்துக்கு, கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தணிக்கையை சப்மிட் பண்ணணும். 2 ஆண்டுகள் வரவு செலவு கணக்கை நீங்கள் உங்கள் கட்சியில் சப்மிட் பண்ணி அந்த விஷயத்தை தேர்தல் ஆணையத்தில் சப்மிட் பண்ணணும். இது எல்லாமே இருந்தால் தான் உங்களுக்கு சின்னம் கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை ஜனவரியில் மாற்றணும். ஸோ இந்த விஷயங்களை தேர்தல் ஆணையத்தில் விசிகா சப்மிட் பண்ணாதனால, அதே நேரம் அந்த படிவத்திலே சில விஷயங்கள் தெளிவாக இல்லாதனால விசிகாக்கு பொது சின்னம் ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் மறுத்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுக்கு முன்னாடி அவர் வந்துட்டாருப்பா, வந்ததுனால அவர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு விளக்கம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு சொல்லப்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுதுன்னா, அந்த ஜனவரி மாதம் விதியை மாற்றிட்டீங்கல்ல, அது எல்லாத்தையும் பண்ணிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க, நீங்கள் சொன்னதை செயல்படுத்திட்டு வர டைம் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இந்த கட்சியானது இந்த கட்சி முன்னாடி வந்துருச்சுன்னு பார்க்குறீங்க, இந்த கட்சி எத்தனை நாள் இருக்குது, இந்த கட்சி எத்தனை நாள் இருக்குது, இந்த கட்சி எத்தனை எலெக்ஷனில் போட்டிட்டு இருக்கு, இந்த கட்சி எவ்வளோ வாக்கு சதவீதம் வச்சிருக்கு, இந்த கட்சி எவ்வளோ வச்சிருக்கு, இது எதுவுமே பார்க்காம முன்னாடி வந்துட்டான்னு சொல்லி அவனுக்கு தூக்கி கொடுக்குறது எப்படி இருக்குது, எப்படி சரியான நடைமுறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தோட இந்த முடிவை நாம் தமிழர் கட்சியர் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க வந்து பெரிய லெவலில் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இழைக்கப்பட்டது அநீதி அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி விஷயத்தில் நம்ம எடுத்த முடிவு என்னன்னா, என்ன இருந்தாலும் இப்போ இருக்கிற விதி அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் யாரால் பாதிக்கப்பட்டீங்களோ அந்த கட்சியை நீங்கள் கார்னர் பண்ணி பண்ணுங்க, தேர்தல் ஆணையத்தை பண்ணாதீங்க அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம இப்போ வரைக்கும் அந்த விஷயத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் இந்த கட்சிகளுக்கு அங்கீகாரம், இந்த கட்சிகளுக்கு அங்கீகாரம் இல்லைன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தோட முடிவுகள் வர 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 நமக்கு ஒரு ஐயம் ஏற்படுது. ஸோ ஒரு கட்சிக்கு தவறுனா சரி ஓகேப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம கடந்து போகலாம். ரெண்டாவது மூணாவதுன்னு ஒரு பக்கம் புல்லா ஒரு பக்கம் சேர்றாங்க, ஒரு பக்கம் புல்லா ஒரு பக்கம் சேரும்போது தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பாரபட்சமாக நடந்துக்குதோ அப்படிங்கிற ஒரு ஐயமானது நமக்கு ஏற்படப்படுது.
இருக்கிற விதி அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி முடிவுகளை எடுக்குது, மாற்று கருத்து இல்லை. இப்போ தமாகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், அமமுகவாக இருக்கட்டும், இந்த கட்சிகள் அத்தனையுமே 2 தொகுதிகளில் போட்டிடுறாங்க, 2க்கு மேற்பட்ட தொகுதிகளில் போட்டிடுறாங்க. இந்த கட்சிகள் அத்தனையுமே தேர்தல் சம்மந்தப்பட்ட நம்ம முன்னாடி விசிகாக்கு மறுத்தாங்கல்ல, அந்த விஷயங்கள் அத்தனையுமே இந்த கட்சிகள் சப்மிட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு நியாயமாக எழப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகளோட சின்னத்தை கேட்டு வேற எந்த கட்சிகளும் தேர்தல் ஆணையத்துக்கு வரலையா அப்படிங்கிற அந்த கேள்வியும் எழ ஆரம்பிக்குது. இந்த விஷயத்தில் தேர்தல் ஆணையம் ஒரு கட்சி அப்படிங்கிற ஒன்று, ஒரு எலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடுறாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுறாங்க. அந்த கட்சி நல்ல கட்சி கெட்ட கட்சி அதெல்லாம் ரெண்டாவது, அந்த கட்சியானது மொத்த உழைப்பும் அந்த எலெக்ஷன் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் கடந்த பல வருடங்களாக உழைக்கிறாங்க. அந்த இடத்துல தேர்தல் ஆணையம் ஃபார்மில் 10 மிஸ்டேக் இருக்குப்பா, நீ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தப்பாக பண்ணினா உனக்கு சின்னம் கிடைக்காதுன்னு சொல்லி அரசியல் கட்சியை கெயிட் பண்ணாமல், இல்லை இல்லை நீ பண்ணது தப்பு, உன்னை எப்படி குத்தம் சொல்கிறான்னு சொல்லி குத்தம் குறை கண்டுபிடிச்சி விதியை சுட்டி காட்டி கேட்கப்பட்ட விஷயத்தை மறுக்கிறதே ஒரு தேர்தல் ஆணையம் செயல்படுற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு தேர்தல் ஆணையமானது ஒரு சின்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சி அங்கீகரிக்கிறதுக்கு தான் இவ்வளோ போராடுறாங்க. அந்த சமயத்தில் பல விஷயங்களை சொல்லி அந்த சின்னத்தை மறுக்கிறது எந்த அளவு சரியாக இருக்கும்? ஸோ ஒரு சின்னம் வேணும்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கணும்னு சொல்லி எந்த அளவு தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வை ஏற்படுத்துது அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியும் இங்கே எல்லாரும் வச்சிருக்கு. ஸோ ஓட்டு போடுங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை தேர்தல் ஆணையம் எந்த அளவு ஏற்படுத்துதோ அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு சின்னம் வேணும்னா உங்களுக்கு இந்தந்த குவாலிஃபிகேஷன் வேணும், இது இது இருக்கணும், இது இது இருக்கக்கூடாது, இந்தந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிறத எலெக்ஷனுக்கு எவ்வளோ நாள் முன்னாடியோ அந்த வேட்பாளர் வேணால் தாமதமாகலாம், முன்ன பின்ன இருக்கலாம், எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்தை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கட்சியோட வேட்பாளர் அறிவித்து அந்த வேட்பாளர் அந்த சின்னத்தில் போட்டிட்டாலும் ரொம்ப சரியாக இருக்கும். ஸோ விசிகா, தமாக, நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி கட்சிகள்லாம் கோர்ட்டுக்கு போய் போராடி தான் தேர்தல் ஆணையத்தோட பதிலை தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. அது வரைக்கும் தேர்தல் ஆணையம் 20ஆம் தேதி அந்த விசிகா தன்னோட விண்ணப்பத்தை போடுறாங்க. ஏன் 21, 22, 23 விண்ணப்பத்தில் மிஸ்டேக் இருக்குப்பா, நீ கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிட்டு வா. 20ஆம் தேதி சொல்லும் போதே எப்பா விதி மாற்றிட்டோம் உனக்கு தெரியுமா, போயிட்டு அந்த கூட்டம்லாம் போட்டு அந்த வரவு செலவு கணக்கை சப்மிட் பண்ணு அப்படிங்கிற விஷயத்தை தேர்தல் ஆணையம் சொல்லி அந்த கட்சிக்கு கைட் பண்ணி அந்த கட்சி எதுவும் சின்ன சின்ன தப்பு பண்ணுச்சுன்னா அந்த தப்பு அத்தனையுமே எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி நடந்துக்காம இருந்துச்சுன்னா கொஞ்சம் சரியாக இருக்கும். ஏதோ ஒரு கட்சி எப்படா தப்பு பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு விதி இருக்குது, விதி இருக்குது, என்ன கேட்காத விதி இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றம் குறையை மட்டும் தொடர்ச்சியாக சொல்கிறது எந்த அளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதா இங்கே மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு சின்னம் கிடைக்குது விதிகள் அடிப்படையில், ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு சின்னம் கிடைக்கல விதி அடிப்படையில். ஸோ அந்த விதி அப்படிங்கிற விஷயத்தில் தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக அந்த விஷயத்தை அந்த கட்சிகளுக்கு சொல்லி முடிஞ்சளவு அந்த கட்சி கேட்குற சின்னத்திலே அந்த கட்சிக்கு கொடுத்தா ரொம்ப சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு கோரிக்கையாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்து முழுமையான அறியாமைகள் அகற்றிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.